மகாபெரியவா சரணம். பெரியவங்க எப்பவுமே சின்ன குழந்தைங்கிட்ட நம்பிக்கை கொடுக்கக்கூடியது போல பேசணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பிக்கை தான் அந்த குழந்தைங்களை மனத்துல வந்து ஒரு பாசிட்டிவ் எண்ணங்களை வந்து உருவாக்கும், நேர்மறை எண்ணங்களை உருவாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன வயசுலேருந்தே இதை செஞ்சா இப்படி ஆகும், அதை செஞ்சா அப்படி ஆகும், இதை செய்யாத அதை செய்யாதன்னு சொல்லாம அவர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கணும். சரி செஞ்சு பாரு, உன்னால வெற்றியாக முடியும் என்றால் தைரியமாக செய்யலாம், தோல்வி என்றால் தாங்கிக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி பழகிட்டா அவங்க ஒவ்வொன்றையும் செஞ்சு பார்ப்பாங்க. முடியல அப்படிங்கிறப்ப அங்கே என்ன தப்பு நடந்துச்சு அப்படின்னு பார்த்துட்டு அவங்க திருத்திக்குவாங்க. இந்த விஷயங்களை செய்யாதனால்தான் இன்னைக்கு குழந்தைங்க எல்லாம் பெரியவங்களான உடனே அவர்களால் அந்த தோல்வியை தாங்கிக்க முடியாம இருக்காங்க. ஏன் அப்படின்னா சின்ன விஷயம் அவங்களுக்கு தோல்வி அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவங்க கண்ணில் நம்ம காமிக்கிறது கிடையாது. வெற்றி வெற்றி வெற்றின்னு எல்லாத்துலயுமே எதுல பார்த்தாலும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம அவங்க கூட சேர்ந்து அவங்கள நம்ம ஜெயிக்க வச்சுக்கிட்டு இருக்கோம். அவங்களா ஜெயிக்கல. ஒரு காலத்துல என்ன ஆகுது, ஒரு பாயிண்ட்ல அவங்களுக்கு பின்னாடி நம்ம இல்லை, அடுத்தது அவங்களாகத்தான் அதை ஃபேஸ் பண்ணணும். அப்ப அந்த ஃபேஸ் பண்றப்ப அந்த தைரியமாக போராடக்கூடிய எண்ணங்கள், அடுத்தது நேர்மறையாக யோசிக்கக்கூடிய எண்ணங்கள் அவங்களுக்கு இல்லாம போயிருது. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா சின்ன வயசுலேருந்தே அவங்கள தனியாக சுதந்திரமாக எண்ண பழக வேண்டும். ஆனா பின்னாடி நம்ம பத்திரமா பார்த்துக்கணும், சரியாக தான் அவங்க யோசிக்கிறாங்களா, சரியான பாதையில தான் போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பாதுகாப்பாக அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஆனா அவங்களுக்கு அந்த சுதந்திரம் கொடுத்து அதை சரியாக செயல்பட நம்ம அவங்களுக்கு வந்து உறுதுணையா இருக்கணும். இதுக்கு அழகா ஒரு கதை சொல்லுவாங்க. யானையெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். எந்த யானையை பார்த்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா காலில் ஒரு சங்கிலி கட்டியிருப்பாங்க. அடுத்தது அதுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு அங்குசம் கையில வச்சிருப்பாரு. இது எப்படி இவ்வளவு பெரிய யானையை வந்து அது பத்திரமா பார்த்துக்குமா, இதுல இருந்து அதால வெளியில வர முடியாத? ஏன்னா யானையோட பலம் எவ்வளவு நமக்கு தெரியும், ஒரு பெரிய மரத்தையே பேர்த்தெடுக்கக்கூடியது. அதுக்கு இந்த சங்கிலி போட்டதுனால என்ன ஆக போகுது, அந்த சங்கிலி என்ன இதுக்கு அவ்வளவு பாதுகாப்பாக இருக்கு, இதை வந்து அவ்வளவு பத்திரமா வச்சுக்குமா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஒண்ணும் கிடையாது. இது அழகா சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா சின்ன வயசுல இருந்தே என்ன பண்ணுவாங்களாம், அந்த யானைக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து முத முதல்ல வந்து அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்களாம், அந்த சங்கிலியில வந்து கட்டி போட்டுருவாங்களாம். அதை எப்படி பிடிப்பாங்க, ஒரு குழி வெட்டி அந்த குழியில யானை விழுகும், அந்த யானையை விழுந்த அந்த யானையை வந்து அவங்க பழக்கிறாங்க. முதல்ல அது வந்தோடனே என்ன பண்ணும், அது அப்படியே பிளிரி பிளிரி பார்க்கும். அடுத்தது தப்பிக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். அடுத்தது காலப்போக்கில் என்ன ஆகும் அப்படின்னா அதுக்கு வந்து இது தப்பிக்கிறதுல ஒரு பலனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கை போயிடும். அந்த சமயத்துல அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா காலைல இரும்பு சங்கிலி கட்டியிருப்பாங்க. சரியா, இப்போ அதுக்கு நம்பிக்கை போயிருச்சு. அடுத்தது அது மட்டும் கிடையாது, அதுக்கு அப்பப்போ சாப்பாடு வேற கொடுத்துக்கிட்டே இருப்போம், அது வந்துக்கிட்டே இருக்கா. அப்போ அதை என்ன பண்ணுது, அதை விரும்பி சாப்பிடுது. அந்த குட்டி என்ன பண்ணுன்னா கொஞ்ச நாள்ல சமாதானம் ஆயிருமா. சரி, வளர்ந்து பெருசா ஆயிருச்சு. இப்போ பெருசா ஆனதுக்கு அப்புறமும் இப்போவும் நம்ம அதை சங்கிலியில தானே போட்டிருக்கோம். இப்போ சங்கிலியில போட்டிருக்கோமே, இப்போ அதை நினைச்சா அதால் வந்து விடுபட்டு வெளியே வர முடியும். ஏன்னா இப்போ அதனுடைய பலம் எப்படி இருக்கும், பல மடங்கு ஆயிருக்கும். ஆனால் என்ன ஆகும் அப்படின்னா, அது மனசுல வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னா, அது அப்படி பழகிருச்சு. நம்மளால வந்து இதுல இருந்து தப்பிக்க முடியாது, இங்கேயே தான் இருக்க முடியும், வேற இடத்துக்கு போய் என்ன செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கையும் இழந்து போச்சு. அதனால தப்பிக்க முடியாது அப்படிங்கிற அந்த நம்பிக்கை வளர்ந்தும் போச்சு. அப்ப நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா, இந்த யானை மாதிரி தான் நம்மளும் நம்பிக்கை மட்டும் இழந்து விடாம இருக்கணும். சரியா? அப்ப அந்த நம்பிக்கை இழக்கும் போதுதான் நம்ம என்ன இந்த இலக்குன்னு ஒன்று வச்சிருக்கோம் இல்லையா, அதை இலக்கையை வந்து எட்டுவதற்கு என்ன முயற்சி எடுத்தாலும் அது வந்து நம்மளுக்கு வெற்றியே கொடுப்பது கிடையாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இப்போ யானை என்ன பண்ணுச்சு, சின்ன வயசுல கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணிட்டு இருந்துச்சு, அந்த முயற்சி விட்டுருச்சு. ஆனால் நம்ம வந்து எந்த ஒரு இலக்கை வச்சிருக்கோமோ அந்த லட்சியத்தை அடைவதற்கு முதல்ல முயற்சி எடுக்கிறோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக செய்ய வேண்டும். அப்போ அந்த அதிகமாக முயற்சி எடுக்கும் பொழுது கண்டிப்பாக நாமும் இதில் வெற்றி பெறுவோம். அப்போ இந்த எண்ணத்தை தான் குழந்தைங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். ஆக சின்ன வயசுலேருந்து அவங்க கிட்ட அந்த நம்பிக்கை தரக்கூடிய வார்த்தைகளை கொடுக்கணும். உன்னால் முடியும் அப்படின்னு ஒரு தைரியத்தை அவங்க மனசுல கொண்டு வரணும். அப்பதான் அவங்களும் எதையும் செய்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா வருவாங்க. அதை செய்ய செய்ய அது என்ன தப்பு வருதுன்னு தெரிஞ்சுக்குவாங்க, அந்த தப்பை மாத்திக்குவாங்க. ஆக வளர வளர அவர்களால் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க முடியும். மகாபெரியவா சரணம்.